Super star Rajinikanth நடித்த ஜெயிலர் திரைப்படம் சமீபத்தில் வெளியானது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று ரூபாய் 600 கோடிக்கும் மேல் வசூல் செய்தது. ரஜினியின் படங்களில் இந்த படம்தான் மிக அதிக வசூல் செய்த படம் என்ற சாதனை செய்த நிலையில் இந்த படத்தின் இரண்டாம் பாகம் மிக விரைவில் ஆரம்பிக்க இருப்பதாக கூறப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட ஜெயிலர் 2 படத்தின் திரைக்கதை எழுதும் பணியை நெல்சன் தொடங்கிவிட்டதாகவும் இதனையடுத்து விரைவில் இந்த படத்தின் அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்பட்டது. ஜெயிலர் முதல் பாகத்தை தயாரித்த சன் பிக்சர்ஸ் நிறுவனம்தான் இரண்டாம் பாகத்தையும் தயாரிக்க இருப்பதாகவும் முதல் பாகத்தில் நடித்த பல நட்சத்திரங்கள் இரண்டாம் பாகத்தில் தொடர்வார்கள் என்றும் கூறப்பட்டது. இந்நிலையில் தற்போது வந்துள்ள தகவலின்படி ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகத்திற்கு hukum என்ற டைட்டில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஜெயிலர் முதல் பாகத்தில் hukum என்ற பாடல் மற்றும் சில இடங்களில் வசனங்கள் வரும் நிலையில் அதையே தான் இரண்டாம் பாகத்துக்கு டைட்டிலாக நெல்சன் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அநேகமாக இது அனிருத் கொடுத்த ஐடியாவாகத்தான் இருக்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
AVI movie makers YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சி பத்தின கமெண்ட் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.